அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சசிகலாவை ஏற்றுக்கொள்ளும் எடப்பாடி, ஓபிஎஸ்ஐ சேர்க்கவே மாட்டேன், ரஜினியிடம் புலம்பிய ops. சமீபத்தில் rajinikanth அவர்களை ops அவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பின்பு rajinikanth அவர்கள் ட்விட்டரில் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில் நல்லவர்களுக்கு ஆண்டவன் நிறைய கஷ்டங்களை கொடுப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவர்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனால் கைவிட்டு விடுவான் என்ற வாசகம் இடம்பெற்றிருந்தது. இது அவரது படத்தில் பேசப்பட்ட ஒரு டயலாக் தான். அதே சமயத்தில் இந்த வாசகத்தை பயன்படுத்தி எதிர்க்கட்சியான எடப்பாடி பழனிசாமியின் தரப்பு பெருமையாக பேசிக்கொண்டது. rajinikanth திமுக அரசு சாடித்தான் இவ்வாறு பேசி வருகிறார். ஏனெனில் ஜானகி அம்மாள் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் rajinikanth பேசி வெளியிட்ட வீடியோ ஒளிபரப்பப்பட்டது. அதில் அதிமுகவை பற்றியும் எடப்பாடி மற்றும் ஓபிஎஸ்ஐ பற்றியும் பெருமையாக பேசியிருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த போது அதிமுகவில் ஒரு பிளவு ஏற்பட்டது. அந்த பிளவை சரி செய்வதற்காக ஜானகி அம்மாள் தானாக முன்வந்து கட்சியை ஜெயலலிதாவிடம் ஒப்படைத்தார். மேலும் தனக்கு சொந்தமான கட்டிடத்தையும் கட்சிக்காக ஒப்படைத்து சென்றார். அதுபோன்ற தியாக உள்ளம் படைத்தவர் ஜானகி அம்மாள் அவர்கள். மேலும் இந்த கட்சி பிளவுபடாமல் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என கூறியிருந்தார். இப்படி நமக்கு ஆதரவாக பேசிய rajinikanth நம்மை விமர்சிக்க மாட்டார் என அவர்கள் கூறி வந்தாலும் உண்மையில் அது இல்லை. rajinikanth கூறியது எடப்பாடியைத்தான் என ops ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள். ஏனெனில் எடப்பாடி பழனிசாமிக்கு சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நெருக்கடி அதிகரித்துள்ளது. அதாவது இரட்டை இலை சின்னம் வேண்டும் என்றால் கட்சியை முதலில் ஒருங்கிணைக்க வேண்டும், அதன் பின்பு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிபந்தனையாக இருந்து வருகிறது. இதற்கு எடப்பாடி பழனிசாமியும் இசைவு தந்துவிட்டார் என்றுதான் கூற வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைப்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதே சமயத்தில் ஓபிஎஸ்ஐ ஒருங்கிணைக்க அவர் தயக்கம் காட்டி வருகிறார். சசிகலாவை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார் என்று அவரது ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் சசிகலா ஊழல் வழக்கு காரணமாக சிறைச்சாலை சென்று வந்தார். அவர் ஐந்து ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் சசிகலாவால் போட்டியிட முடியாது. அப்படி அவர் போட்டியிட முடியவில்லை என்றால் அவரால் முதலமைச்சராகவும் முடியாது. இதனை தெரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை வேண்டுமென்றால் கட்சியில் இணைத்துக் கொள்கிறோம், அவருக்கு என்ன பதவி வேண்டுமென்றாலும் கொடுக்க தயாராக இருக்கிறோம், ஆனால் ops வேண்டாம் என்று கூறி வருகிறார்களாம். ஏனெனில் சசிகலா கட்சியில் எந்த பதவியில் வேண்டுமென்றாலும் இருந்துவிட்டு போகட்டும், முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான், நான் தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சியை கைப்பற்றிவிட்டால் மீண்டும் பழைய அனைத்தையும் மாற்றி விடுவேன், எனக்குத்தான் அதிக அதிகாரம் இருக்கும் என கருதுகிறாராம். அதே சமயத்தில் ops அவர்கள் கட்சிக்குள் வந்தால் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கும் பொழுதே இவர் பிரச்சனையை கிளப்புவார், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என போட்டிக்கு வருவார். அப்படி இல்லாமல் ஒருவேளை அதிமுக பெரும்பான்மை பெறாமல் கூட்டணி கட்சிகளின் தயவோடுதான் ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமியை ஓரம் கட்டிவிட்டு ஓபிஎஸ்ஐ தான் முன்னிறுத்தும். ஏனெனில் ops பாரதிய ஜனதா கட்சி எதை சொன்னாலும் கேட்பார். எடப்பாடி பழனிச்சாமி காரியம் முடிந்தவுடன் கை கழுவி விடுவார். எனவே எடப்பாடி பழனிசாமியை நம்புவதை விட ஓபிஎஸ்ஐ நம்புவது நல்லது என அவர்கள் கருதுவார்கள். எனவே ஓபிஎஸ்ஐ அவர்கள் முன்னிறுத்தினால் அந்த நேரத்தில் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. அதற்கு தற்பொழுதே முட்டுக்கட்டை இட வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைக்கவே கூடாது என்பதில் எடப்பாடி பழனிச்சாமி உறுதியாக உள்ளாராம். இந்த விடயம் எப்படியோ ஓபிஎஸ்க்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது. இதனை அறிந்து கொண்ட ops உடனடியாக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களோடு தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் அவருக்கு இணைப்பு கிடைக்கவில்லை. அதன் பின்புதான் rajinikanth அவர்களை அவரது இல்லத்திலேயே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்று கூறப்படுகிறது. அதாவது சமீப காலமாக நான் ஆக்டிவாக செயல்பட்டு வருகிறேன். இவ்வளவு காலமாக அதிமுக ஒருங்கிணைக்கப்படாது என்ற தயக்கத்தில் இருந்து வந்தேன். தற்பொழுது சிவில் வழக்குகள் தூசு தட்டப்பட்டு விட்டன. இதனால் இரட்டை இலை சின்னம் எனக்குத்தான் கிடைக்கும். மேலும் எனது ஆதரவாளர்களும் என்னை நம்பித்தான் உள்ளார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் எடப்பாடி பழனிச்சாமி சசிகலாவை இணைத்துக் கொள்கிறேன், என்னை இணைத்துக் கொள்ள மாட்டேன் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? நான் இதுவரையிலும் பாரதிய ஜனதா கட்சியைத்தான் நம்பி வந்தேன். அவர்களும் இதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருந்து வருகிறார்கள். எனவே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியிடம் இது பற்றி பேச வேண்டும். கட்சியில் மீண்டும் என்னை இணைப்பதற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் என பேசியதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்புதான் rajinikanth அவர்கள் தனது பட டயலாக்கான நல்லவர்களுக்கு ஆண்டவன் நிறைய சோதனையை கொடுப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவர்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனால் கைவிட்டு விடுவான் என்ற வாசகத்தை பதிவிட்டிருந்தார். அதாவது இது எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் என்பது போன்று ops ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, பாரதிய ஜனதா கட்சியோ ops சசிகலா போன்றவர்களை இணைத்த ஒரு அதிமுக தான் தேவை என்று கூறி வருகிறதாம். அதே சமயத்தில் ஓபிஎஸ்ஐ இதுவரையிலும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை சந்தித்து பேசவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி தரப்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அவர்கள் வைத்த இரண்டு நிபந்தனை, ஒன்று அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், மற்றொன்று பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும். இதை இரண்டிற்கும் எடப்பாடி பழனிச்சாமி சம்மதம் தெரிவிக்கின்றார். ஆனால் ops மட்டும் கட்சிக்குள் வரக்கூடாது என்பது மட்டுமே அவரது நிபந்தனை என்று எடப்பாடியினுடைய ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். வரும் காலம்தான் இதற்கான பதிலை அளிக்க வேண்டும். நன்றி.